T M C Goat Distribution Centre. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மதுரை சுற்றி இருக்க சந்தைகளை பார்க்கறதுக்காக நம்ம வந்திருக்கோம். அதில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் மதுரையை தாண்டி பரமக்குடி ரோட்ல இருக்க திருப்பவனம் ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆடு கிட்ட வந்திருக்குது. இதுதான் சந்தை. காலையில நாலரை மணிக்கெல்லாம் சந்தை கூடிருச்சு. ஆஹ் அதிகமா வந்து பாத்தீங்கன்னா பல்லு போட்ட ஆடு, ஆடுன்னு சொல்றோம்ல, நாலு பல்லு ஆறு பல்லு அந்த மாதிரி ஆடுங்க வருது. செம்மறி குட்டிங்க வருது, வளர்ப்புக்கான ஆடுங்க வருது, எல்லாமே வருது. ஆஹ் விலை என்ன மாதிரி போகுது, கறி மதிப்புக்குன்னா எப்படி, வளர்ப்புக்கு எப்படி அப்படின்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இந்த இந்த ரெண்டு குட்டியும் வந்து பாத்தீங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய் சொல்றாங்க. பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்றாங்க ஐயா. எவ்வளவு சொல்றீங்க? பதினாறு ஐநூறு சொல்றீங்க. பதினாறு ஐநூறுக்கு எவ்வளவு கறி வரும் இதுல? கறி கணக்கு பண்ண முடியாது.
பதிமூணு ஐநூறு.
இது வந்து செம்மறி முட்டுக்கடை, கொம்பு உருவன கடை ஒன்று போட்டிருக்காங்க. என்ன விலை சொல்றீங்க? பதினாலு.
ஒரு ஒரு இடத்துல எங்கேயாச்சும் கருப்பு இருந்தா நல்லா இருக்கும்.
ஆடு சேலின்னு சொல்றோம்ல நம்ம, பல்லு போட்ட ஆடு. என்ன விலை? இது என்ன விலை சொல்றீங்க?
பதினாலாயிரம் சொன்னேனே ஒரு ஆளு.
பதினாலு. ஒரு ஆடு பதினாலாயிரம் ரூபாய் சொல்றாரு.
எத்தனை ஆடு மாதிரி அப்படி எப்படி தெரியுமா? இள ஆடு மாதிரி இருக்கு, ஆனா பல்லு இருக்காது.
ஆ ஆ
கண்ணு எப்படி பழுத்துன்னு இருக்கு. இதெல்லாம் குறாலுங்க, இதை சொல்லவே வேணாம். அந்த மாதிரி
இந்த ஆடுங்க வந்து எவ்வளவு சொல்றீங்க?
பதிமூணு ரூபா
பதிமூணாயிரம் ரூபாய் சொல்றீங்க. என்ன விலை வந்தா கொடுப்பீங்க?
பத்து ரூபா ஒன்பது ரூபா கரையும் இருந்தா கொடுத்துருங்க.
ஒன்பது ரூபாய் கரையும் வந்தா கொடுத்துருவீங்க.
ஆமா.
அப்புறம் எதுக்கு பதிமூணு ரூபாய் சொல்றீங்க?
அண்ணா எப்படி சொல்றது நானே சொன்ன விலையில நிக்க முடியாதுண்ணே, அதனால தானே சொல்றேன்.
சரி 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 சரி. இப்போ இது இது கறி மதிப்புக்கு என்ன விலை விழுவும்? ஒரு வியாபாரி
ஒட்டுக்கு பதினேழு பதினெட்டு கிலோ கறி வரும். ஒட்டுக்கு பதினேழு பதினெட்டு கிலோ கறி வரும்.
பதினேழு பதினெட்டு கிலோ கறி வரும்.
ஆமா
அப்ப கறி மதிப்புக்கு நீங்க ஒரு ஐநூறு ரூபாய் கரையத்துக்கு சொல்றீங்களா?
ஆமாங்க ஆமா.
ஐநூறு ரூபாய் கரையத்துக்கு.
இந்த ஆடெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குட்டை குட்டையா இருக்கும். இந்த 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 ரகமே இங்க நிக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா, இது எந்த ஒரு ஆடு? இது எந்த ஒரு ஆடு மோன?
பள்ளித்தாடு, பள்ளித்தாடுன்னு
பள்ளி பள்ளித்தாடு, தஞ்சாவூர் தஞ்சாவூர் ஆடு.
அவத்தே கேப்பா பள்ளித்தாடெல்லாம் அங்கே தான் இருக்கும்.
இது வந்து தஞ்சாவூர் நாகப்பட்டினம் ஆடுன்னு சொல்றாங்க.
இது பள்ளித்தாடு தானே?
இந்த ஆடு எல்லாம் வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்றாங்க.
பள்ளித்தாடு கட்டை ஆடுன்னு இந்த
இது எவ்வளவு சொல்றாங்க? ஆறரை. இந்த குட்டிகளை வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்றாங்க. அதான் இது வந்து ஆடு. இதுவே வந்து அந்த தஞ்சாவூர் அந்த நாகப்பட்டினம் அந்த பக்கம் இருக்க அப்படின்னு சொல்றாங்க.
எவ்வளோ ரேட்டு மேடம்? எவ்வளோ சொல்றீங்க?
பன்னெண்டாயிரம் சொல்லி பத்தாயிரத்துக்கு கேட்குறாங்க. இதுதான் மயிலம்பாடி அடிக்கருப்புன்னு சொல்றாங்கல்ல, மயிலம்பாடி செம்மறி. பூராமே கடாவா எடுத்துட்டு போறாங்க. பதிமூணு ரூபா கரையம் சொல்றாங்க. அதான் ஒரு ஆடு பதிமூணு ரூபா கணக்கு சொல்றாங்க. ஜோடி பதிமூணாயிரம் ரூபா சொல்றாங்க குட்டிங்க.
கொஞ்சம் கொஞ்சம் வாங்க.
இப்ப இது என்ன விலைக்கு முடிச்சிருக்கீங்க?
பதிமூணாயிரம்.
ஜோடி
இங்க முன்னாடி
ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு ஆடு, ஜோடி பதிமூணாயிரம் ரூபா. இப்ப இந்த குட்டி எவ்வளவுக்கு எடுத்துருக்கிறீங்க?
பதினொன்று.
பதினொன்னு. இது பூரா வளர்ப்புக்கா இல்ல கறிக்கு?
வளர்ப்பு.
வளர்ப்புக்கு. இது கச்சக்கட்டி கருப்பு.
அடிப்படி சந்தையில் நிறைய வரும்.
ம்
முக்கியம்.
எவ்வளோ சொல்றீங்க தம்பி? பதிமூணாயிரம் ரூபா. சண்டைக்கடா
ஜோடி ஜோடி ஒன்பதாயிரம் ரூபாய்.
எது மாட்ட பேசுவோமா?
ஜோடி ஒன்பதாயிரம் ரூபா.
என்ன ஆளு ஆளை காமிங்க.
எப்பா சாமானோட எழுநூறு ரூபா கிரயத்துக்கு. ரெண்டு கெடா குட்டி தாய். என்ன விலை சொல்றாரு?
இருபத்தி நாலு
இருபத்தி நாலாயிரம் ரூபா. தாய் ரெண்டு குட்டி. இருபத்தி
பதினஞ்சு ரூபாய் கேட்குறாங்க. ஆடு எவ்வளோப்பா?
கெடா குட்டி ரெண்டு மட்டும் தனியா பதினஞ்சாயிரம் கேட்குறாங்களாம். ஒரு தாய் இதோட சேர்த்து இருபத்தி நாலு ரூபா சொல்றாரு அண்ணன். கொடியாடுலே வந்து கசி. என்ன விலை சொல்றாங்க? ரெண்டும் வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்றாரு அண்ணன். கறி மதிப்புக்கெல்லாம் இதை கணக்கே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு விலை சொல்றாங்க. எவ்வளவுக்குண்ணே வாங்குனீங்க?
பதினஞ்சு ரூபாய். பதினஞ்சு ரூபாய். ஏழு ஐநூறு.
இது ரெண்டும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. அதாவது அந்த அந்த ரெண்டு கடாவும். இது
இது ஒன்று வேலை பேச போயிருக்காங்க.